அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாகவே அல்லாஹ் இருக்கிறான். ஒருவேளை அல்லாஹ் நீதிவானாக நம்மிடம் நடந்து கொண்டால் என்னாகும்? நம்முடைய நற்காரியங்களுக்கு நன்மைகளை தருவதைப் போல தீய காரியங்களுக்கு தீமையை தந்தே ஆக வேண்டுமா இல்லையா? நாம் செய்யக்கூடிய தொழக்கூடிய தொழுகையினால் வியாபாரம் பரக்கத்து ஏற்படுகிறது, நாம் ஓதக்கூடிய ஓதல்களினால் நம்முடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் தீருகிறது, இது எல்லாம் இருக்குல்ல. அதே போல் நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கும் அல்லாஹ் நன்மைக்கு வாரி வழங்குவதை போல் ஒரே பிடியாக பிடித்திருந்தால் ஒரு நாளும் நாம் நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஒரு மூச்சு கூட நம்மால் நிம்மதியாக விட முடியாது. மனைவியோடு நாம் ஒரு வார்த்தை நல்ல முறையில் பேசிவிட முடியாது. ஒருவரை ஒருவர் ஒரு அன்பு கலந்த பார்வை நாம் பார்த்து விட முடியாது. கலவர பூமியாக இந்த பூமி மாறி இருக்கும். ஒவ்வொரு நாள் இரவு தூங்கும் பொழுதும் விழிக்கும் பொழுதும் என்ன நடக்குமோ அடுத்த நொடி என்ற பதைப்பதைப்போடுதான் நாம் எழுதியிருக்க வேண்டும். ஒரு கால் அல்லாஹ் நீதிவானாக நடந்திருந்தால். ஆனால் அல்லாஹ் நீதியாக நடக்கவில்லை, கருணையாக நம்மோடு நடக்கிறான். நம்ம ஒரு கிருபையாளனாக அல்லாஹ் எதிர்நோக்குகிறான். அவன் கிருபையும் கருணையும் நம் முன்னால் இல்லை என்று சொன்னால் என்னைக்கோ நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மிக மிக மோசமாக மாறி இருக்கும். அவன் அர்ஹமுர் ராஹிமீன்.